எல்லாருக்கும் கொடுமா. போமா, போய் கொடுமா.
மாப்பிள்ளை குடுமா, மாப்பிள்ளை குடுங்க.
ஆஹா, அட்டகாசமா இருக்காள. ஏய், உனக்கு ஜாக்பாட் தான்டா.
அப்புறம் மாப்பிள்ள, பொண்ணை பாத்தீங்களே, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப லட்சணமா இருக்கா. எங்களுக்கு இந்த கல்யாணத்துல பரிபூர்ண சம்மதம்.
அப்புறம் என்னம்மா, தட்டை மாத்திக்கலாமா?
ஆ, தாராளமா மாத்திக்கலாம்.
மாப்பிள்ள.
என்ன மாமா?
மாப்பிள்ள, தலையில விக்கு சரியா ஒட்டல.
ம். குமரேசா, கம்மா எங்கடா? புடு சீக்கிரம். அது ஒண்ணும் இல்லை மாமா, ரொம்ப நேரம் ஏசியில் மறந்தது இல்லை, அதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, இப்பதான் கச்சிதமா இருக்குது. நீங்க நிக்கிறது எனக்கு கால் வலிக்குது. உட்காருங்க மாப்பிள்ள, உட்காருங்க, உட்காருங்க தலைவரே.
தனம், நீ உள்ள போ. ஏய், இவளை உள்ள கூட்டிட்டு போ.
ம்.